கல்யாணத்துக்காக எல்லாருமே வீட்டுக்கு வர ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால எல்லா வேலையுமே பார்த்தீங்கன்னா மகா மட்டுமே செஞ்சுட்டு இருக்காங்க. இதை பார்த்து சூர்யாவுக்கு கொஞ்சம் மனசு கஷ்டமாயிடுது. கூட மாட இவரு போய் வேலை செய்கிறாரு. இதை பார்த்துட்டு ராஜலக்ஷ்மிக்கு ரொம்ப கோவம் வந்துடுது. அதனால சூர்யாவை வேறு வேலையை சொல்லிட்டு அமுச்சு விட்டுறாங்க. அதே மாதிரி வீட்டுக்கு பார்த்தீங்கன்னா பிரபா அவங்க அப்பா எல்லாருமே வராங்க. விஜய் பார்த்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷப்படுறாரு பிரபாவை பார்த்துட்டு. மெஹந்தி ஃபங்க்ஷன், அந்த ஃபங்க்ஷன், இந்த ஃபங்க்ஷன், நிறைய ஃபங்க்ஷன்களை வீட்டில் வைக்கிறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா விஜய் வந்து பிரபா கிட்டேயே நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணுறாரு. இது வந்து அனாமிகாவுக்கு சுத்தமாக பிடிக்கல. உங்களை நான் வர வேணாம் தானே சொன்னேன் ப்ரோ, நீங்கள் எதுக்கு இங்கே வந்தீங்க கல்யாணத்துக்கு அப்படின்னு. விஜய் தான் ஃபோன் பண்ணி கூப்பிட்டாரு, அதனால தான் நான் வந்தேன், மற்றபடி வர வந்தீங்களா, கல்யாணத்துக்கு முன்னாடியே இந்த வீட்டிலேருந்து போயிடுங்க, கூப்பிட்டாங்கன்னா பார்த்துட்டு தேவையில்லாமல் கல்யாணம் வரைக்கும் இருக்காதீங்க ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. ரொம்ப கஷ்டமாயிடுது பிரபாவுக்கு. அழுதுகிட்டே ரூம் உள்ள உட்காந்துட்டு இருக்காங்க. கோட்டீஸ்வரி போயிட்டு என்னம்மா அப்படி அழுதுட்டு இருக்கேன்னு கேட்கும்போது இந்த மாதிரி அனாமிகா பேசின எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி கோட்டீஸ்வரியும் கேட்டிருப்பாங்க. அவள் இந்த அளவுக்கு போயிட்டாளா, சரி விடுமா, அவங்க லவ் பண்ணுறாங்க, ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிறாங்க, நம்ம தலையிறது ரொம்ப தப்பு, நீ கல்யாணத்துக்கு வர வேணாம்னு சொன்னால் சரி கல்யாணத்துக்கு வர வேணாமா, நீ முன்னாடி நல்லா வீட்டுக்கு போயிடு, விஜய் தம்பிக்கு தெரியாமல் போயிடுமா அப்படின்னு சொல்லிட்டு கோட்டீஸ்வரி சொல்லிடுறாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பிரபாக்கு வந்து மெஹந்தி வைக்கலான்னு சொல்லிட்டு அங்கேருந்து விஜய் வருவார், மெஹந்தி வச்சு விடுவார் கையில். நல்லா பார்த்தீங்கன்னா மெஹந்தி செவக்க ஆரம்பிச்சிடும்.